வணக்கம். கொய்யா பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் சுவையானது. மேலும் இது ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கக்கூடியவை. இதை நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. ஆனால் கொய்யா இலைகளும் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியவை அப்படின்னா எத்தனை பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரியும்னு தெரியலை. காலையில் கொஞ்சம் கொய்யா இலைகளை மென்று சாப்பிட்டால் அது உங்கள் ஆரோக்கியத்திற்கு எத்தனை நன்மைகளை கொடுக்கும், என்னென்ன பிரச்சனைகளை உடம்புலேருந்து விரட்டி அடிக்கலாம் என்பது போன்ற விஷயங்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா செரிமான அமைப்பை பலப்படுத்தும். கொய்யா இலைகள் வயிற்றுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியவை. அவற்றில் இருக்கிற நார்ச்சத்து மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் வயிற்று வாயு, அமிலத்தன்மை மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனையை நீக்குது. காலையில் வெறும் வயிற்றில் இந்த இலைகளை மென்று சாப்பிடுவது செரிமான நொதிகளை செயல்படுத்துது. இது உணவை எளிதில் ஜீரணிக்க உதவி செய்யுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நீரிழிவு மேலாண்மை. அதாவது கொய்யா இலைகள் இரத்த சர்க்கரை அளவை குறைக்கும் திறனை கொண்டிருக்கு. இது இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துது மற்றும் குளுக்கோஸ் உறிஞ்சுதலை மெதுவாக்குது. காலையில் வெறும் வயிற்றில் கொய்யா இலைகளின் கஷாயம் குடிக்கிறது நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்பவும் நன்மை பயக்கும். நான் பார்த்திங்கன்னா ஒரு 4th 5th படிச்சுட்டு இருக்கும்போது சுகர் அப்படிங்கிறது அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்கிட்டு இருந்த டைம்னு சொல்லலாம். தினமும் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா எங்களோட அந்த ஸ்கூல் சார் சொல்லுவாங்க, பக்கத்தில் ஒரு தோட்டம் இருக்கும், அங்கே போய் கொய்யா கொழுந்து இலைகளை பறிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு தான் ஸ்கூல்லேருந்து வெளியில் போகிறதுனா அவ்வளோ ஜாலியாக இருக்குமே, அதனால் நாங்கள்லாம் 2-3 அதை பறிக்கிறதுக்கு அவ்வளோ போட்டி போட்டுட்டு நாங்கள் 2-3 பேர் எப்போவுமே போய் போய் பறிச்சுட்டு வருவோம். கடைசியில் அந்த மரம் மொட்டையே ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு பறிச்சுட்டு வருவோம்னா பார்த்துக்கோங்க. அப்போல்லாம் தெரியல, அந்த கொய்யா இலைகளோட இது தெரிஞ்சு தான் அவருக்கு சுகர் இருந்தது. கொய்யா இலைகள் சுகருக்கு ரொம்பவுமே நல்லது அப்படின்னா எங்களுக்கு அந்த வயசில் தெரியல. ஆனால் அந்த சாப்பிட்டே அவர் அந்த சுகரை ரொம்ப வருஷம் கண்ட்ரோலாக வச்சுருந்தாரு. எங்களுக்கு ஒரு வயது வந்து இதெல்லாம் சுகரோட இதெல்லாம் படிக்கும்போது தான் எங்களுக்கு அவர் ஏன் அன்னைக்கு பறிச்சுட்டு வர சொல்லி ரொம்ப எங்களை புஷ் பண்ணியிருப்பார் அப்படின்னு தோணுது. அதனால் இயற்கையாக கிடைக்கிற இன்சுலின் நம்ம எடுத்துக்கிறோம், டாக்டர்ஸ் கொடுக்குற டேப்லெட் எடுத்துக்கிறோம். அதே சமயம் இயற்கையாக கிடைக்கிற இந்த சின்ன சின்ன விஷயங்கள் சப்ளிமெண்ட்டாக கூட சாப்பிட்றதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. நம்ம சுகரை கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொய்யா இலைகள் எடை இழப்புக்கு உதவும். அதாவது கொய்யா இலைகளில் கலோரிகள் மிக குறைவு மற்றும் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும். கூடுதலாக அவை கார்போஹைட்ரேட்டுகளின் உறிஞ்சுதலை குறைப்பதன் மூலம் எடையை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கொய்யா இலைகளில் வைட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைஞ்சிருக்கு. அவை உடம்பில் நோய்களை எதிர்த்து போராடும் திறனை வலுப்படுத்துது. கொய்யா இலைகளை சாப்பிட்றது சளி மற்றும் இருமல் அபாயத்தை குறைக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதய ஆரோக்கியம். கொய்யா இலைகள் கெட்ட கொழுப்பை, அதாவது LDLன்னு சொல்லுவோம், அதை குறைச்சி நல்ல கொழுப்பை, அதாவது HDL அதிகரிக்க உதவி செய்யுது.
இது இதய நோய்கள் மற்றும் உயர் ரத்த அழுத்தம் ஏற்படும் அபாயத்தை குறைக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கொய்யா இலைகள் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தை ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களிலிருந்து பாதுகாக்குது. இதனால் சுருக்கங்கள் மற்றும் முகப்பருக்கள் குறையுது. மேலும் கொய்யா இலை பேஸ்ட்டை முடியில் தடவுறதுனால பொடுகு மற்றும் முடியுதிர்தல் பிரச்சனை நீங்கும். கொய்யா இலைகளை நல்லா 1 லிட்டர் தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு ஆற விட்டு அந்த தண்ணீரை நம்ம தலையலசருக்கு உபயோகப்படுத்தும் போது நம்ம தலை முடி வந்து நல்ல ஒரு சில்கியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கும் இது உதவக்கூடியது. கொய்யா இலைகளில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. அவை வாயில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களை நீக்குது. அவற்றை மென்று சாப்பிடுவது வீங்கிய ஈறுகள் மற்றும் பல்வலியிலிருந்து நிவாரணம் அளிக்குது. அதனால தான் கொய்யா பழத்தை கூட எப்போவுமே கட் பண்ணி சாப்பிட்றத விட நம்ம ஈறுகளில் படுற மாதிரி பற்களில் படுற மாதிரி கடித்து சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த கொய்யா இலைகளை எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா 2-3 மென்மையான இலைகளை முடிந்த அளவுக்கு துளிர் இலைகளை பறிச்சுக்கிறது நல்லது. நன்கு கழுவிட்டு காலையில் வெறும் வயிற்றில் மென்று சாப்பிடணும். கொய்யா இலைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி வெதுவெதுப்பான நீராக இருக்கும்போது குடிக்கலாம். அதே மாதிரி உலர்ந்த இலைகளை பொடி செய்து வெதுவெதுப்பான நீரில் கலந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி சௌகரியமாக இருக்கோ அந்த மாதிரி இந்த கொய்யா இலைகளை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவுமே நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.